சிம்ம ராசி என்பர்கள் சிம்மம்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது ஒரு சிங்கம் தான் சிங்கம் எப்படி கர்ஜிக்குமோ ஒரு ஒரு ஆணவத்தோடு இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் தான் அந்த சிங்கம் ஆனால் இந்த சிம்ம ராசி என்பர்கள் எந்த ஆணவமுமே இல்லாம இருப்பாங்க ரொம்ப எளிமையா இருப்பாங்க ஆனா எல்லாரையும் அந்த மேலாண்மை பண்ணக்கூடிய அந்த திறமை ஒரு எல்லாரையும் கட்டுக்குள்ள வச்சுருக்கக்கூடிய ஒரு திறமையும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும் சிம்ம ராசி என்பர்கள் கடந்த ஒன்றரை வருடங்களாக மூன்று வருடத்திற்கு மேலாக சில தேவையில்லாத ஒரு உறவுகள்னால சில பிரச்சனைகளை அனுபவிச்சிட்டு இருக்கிறீங்க மேக்ஸிமம் விவாகரத்து தான் எதுல இருக்கோ இல்லையோ விவாகரத்து வழக்குகள் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு தான் நிறைய இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல எவ்வளவோ அட்வைஸ் பண்ணிருப்பாங்க தன் கூட இருக்கிறவங்களுக்கு நிறைய அட்வைஸ் மேல அட்வைஸ் பண்ணிருப்பாங்க ஆனா அவர்கள்லாம் இவர்களை ஒரு உதாசீன படுத்திட்டு தன்னுடைய வாழ்க்கையில எப்படி வாழணுமோ அதை பாதிக்கப்பட்டவர்களும் இந்த சிம்மராசி என்பர்களாக தான் இருப்பாங்க சின்ன சின்ன விஷயங்களை சின்ன சின்ன ஒரு ஆஹ் இதெல்லாம் எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து அந்த கூட கட்டுமோ அதே மாதிரிதான் இந்த சிம்மராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல எல்லாருமா சேர்ந்து இருக்கிறதுக்கு சின்ன சின்ன விஷயங்களை நீங்க செஞ்சிருப்பீங்க ஆனா கடைசி அந்த கூடாகப்பட்டது கீழே உடைஞ்சு விழுந்த கதை தான் உங்களுடைய வாழ்க்கையே சிதறி போயிடுச்சு வந்து பாதிக்கப்பட்டது நீங்க மட்டும்தான் இந்த சிம்மராசி என்பர்கள் மட்டும் வேற யாருமே பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு இந்த சிம்மராசி என்பர்களின் கூடாகப்பட்டது மிகப்பெரிய அளவுக்கு சேதம் அடைந்த ஒரு நிலையில தான் இருக்கிறீங்க அந்த கூட்டை மீண்டும் சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் நினைத்தா முடியாத எதுவுமே கிடையாது சிம்மராசி என்பவர்கள் நீங்க மனசு வைக்கல இன்னும் நம்ம சேரணும் நம்மளுடைய குடும்பத்தை நல்ல விதமான நம்ம பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு மனசை நீங்க இன்னும் வைக்கல ஏன் வைக்கல ஒரு வெறுமை தேவையில்லாத அவமானங்களை நீங்க அதிகமா சந்திச்சிட்டீங்க அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கிட்டயும் தேவையில்லாத பேச்சுகள் என்னென்ன பேச்செல்லாம் வாங்க கூடாதோ அது எல்லாமே வாங்கிட்டீங்க இல்ல தொழில் ரீதியாக உங்களுக்கு கடன்கள் ஒருத்தர்கிட்ட வாங்கின கடன் பாத்தீங்கன்னா உங்களால திரும்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை அந்த கடன்னால அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு உங்களுடைய குடும்பமே பிரிந்த நிலைமைக்கு ஆளாகி இருப்பாங்க எவ்வளவோ வாழ்ந்து சாதித்த இந்த சிம்மராசி என்பர்கள் இப்ப வாழ்றதுக்கே பயப்படக்கூடிய ஒரு நபர்களாக மாறிட்டாங்க அந்த அளவுக்கு அந்த சிம்ம ராசி அந்த மனதுன்றது வெறுமையை மிக பெரிய அளவுக்கு சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு இது எல்லாமே இந்த ஆவணி மாதத்துல இருந்து மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசியில அந்த ச கேது இருக்கிறதுனால சில குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் நான் தான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு மனசுல விருப்பம் இல்ல அந்த விருப்பம் இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல நல்ல வழியில கொண்டு வர முடியும் அந்த விருப்பம் இல்லாத ஒரு காரணத்தினால மிக பெரிய அளவுக்கு தோல்வியை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அதனால உங்களுடைய ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனையை வைத்துட்டு அந்த விஷயங்களை நீங்க தொடங்குங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடங்கும் பிசினஸ் ரீதியாக நிறைய விஷயங்கள் இந்த சிம்மராசி என்பர்கள் இழந்திருப்பீங்க நிறைய சிம்மராசி என்பர்கள் ஒரு தொழில் ஜாம்பவான்களாக தான் இருந்திருப்பாங்க ஒரு நூறு ரூபாய் கொடுத்தா அது எப்படி பத்தாயிரம் ரூபாயாக மாத்தணும் அப்படின்ற ஒரு திறமை இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பர்கள் இப்ப பாத்தீங்கன்னா மைனஸ்ல போகுது மைனஸ்ல போனா பிரச்சனை இல்லை அதையும் தாண்டி எங்கேயோ போயிட்டு இருக்குது அதுல அதுல பாதாளத்திற்கு என்னுடைய அஹ் தொழிலாகப்பட்டது போயிட்டு இருக்குது என்னால இனிமே தொழில் செய்ய முடியுமா அப்படின்னே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இரு இந்த மாதத்துல இருந்து சில மாற்றங்கள் வரப்போகுது ஏன்னா உங்களுடைய பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு ஒரு ஒரு பலத்த மாற்றத்தை காத்துட்டு இருக்கிறாரு மாற்றங்களாக இருக்க போகுது தொழில் ரீதியான மாற்றங்களாக இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு இடமாற்றம் செஞ்சுக்கோங்க இந்த ஆவணி மாதத்துல இந்த சிம்மராசி என்பர்கள் ஒரு இடமாற்றம் செஞ்சுக்கோங்க நான் நிறைய பதிவுல சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறேன் என்னுடைய பதிவை பாத்தீங்கன்னா நிறைய பேர் இடமாற்றம் செய்யறதுனால நிறைய மாற்றங்களை சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் செய்யாமலேயே இருக்கிறீங்க எங்களால இடமாற்றம் செய்ய முடியாது நாங்க சொந்த இருக்கோம் அங்க சொந்த ஏலத்துக்கு போகக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கும் ஆனாலும் அந்த சொந்த நாங்க இருப்போம் அப்படின்னு ஒரு தன்மானத்தோட வாழ்ந்து வாழ்ந்து பழகிட்டீங்க அந்த தன்மானத்தை இழக்கிறதுக்கும் உங்களால முடியல அந்த அளவுக்கு சிம்மராசி என்பர்கள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க இதுல இருந்து நீங்க வெளியில வரணும் அப்படின்னா கண்டிப்பான ஒரு இடமாற்றம் தேவை அது வெளியூரா இருக்கலாம் வெளிநாடா இருக்கலாம் இல்ல உங்களுடைய வேற இடத்துக்கு போறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கலாம் இந்த மாதிரியான ஒரு இடமாற்றங்களை செஞ்சிட்டிங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆவணி மாதத்துல இருந்து வரப்போகுது உங்களுடைய இரண்டாம் இடத்துல அந்த புதன் உச்சம் பெற போறார் இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த உச்சம் பெறும்போது நீங்க செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக செய்ய போறீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு முன்னாடி எல்லாம் ரொம்ப அசால்ட்டா சில விஷயங்கள்ல ஏமாந்தீங்களோ அந்த ஏமாற்றங்கள் இல்லாத அளவிற்கு ரொம்ப நுணுக்கத்தோடு சில விஷயங்களை செய்து அதை சாதிக்கக்கூடிய ஒரு தருணத்தை இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த கோச்சார கிரகங்கள் மிக வலுவாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கு எட்டாம் இடத்துலையும் அந்த சனி பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால இது நாள் வரைக்கும் வேலையில் இருந்த குழப்பம் மிக பெரிய அளவுக்கு ஒரு மாற்றங்கள் இந்த காலகட்டம் வரப்போகுது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு உங்களுடைய ஜாதகத்துல சுய ஜாதகத்துல தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய உங்களுடைய லைஃப்ல இந்த மாதிரியே நான் மேல சொன்ன சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தாராளமா பதிவு பண்ணுங்க அது எங்களுக்கு எனக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அதாவது உங்களுக்கு உண்டான தேவைகள் என்ன இருக்கு அதற்கு நம்ம எப்படி தீர்வு காண்பது அப்படின்னு நம்ம ஆராய்ந்த அந்த கோசார ரீதிப்படி எந்த இடத்துல நீங்க எதை செய்யணும்ன்றத இனி வரக்கூடிய பதிவுகள்ல நம்ம அதை ஆராய்ந்து போடுறதுக்கு வசதியா இருக்கும் அதனால நீங்க கீழ கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க உங்களு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்க ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்